தாங்க நீங்கள் வேணால் ட்ரை நான் நல்லா எடுத்து எடுத்து விடல. நல்லா வந்துச்சு அப்படின்னா ஓகே, வரும்னு நம்பிக்கையாக இருக்கேன். ஏன்னா வேண்டிக்கங்க, எல்லாரும் வேண்டிக்கங்க. நான் வர மாட்டேங்குது, வர மாட்டேங்குதுங்க. ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் வந்துச்சு.
நான் சொல்லலை.
நல்லா இருக்கா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்பவே நல்லா இருப்பீங்க நம்புறேன். நாங்களும் ரொம்பவே நல்லா இருக்கோங்க. இன்னைக்கு வந்து வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வந்து rava pudding செய்ய போகிறேன். பேசு பாப்போ.
ஓகே,
இது வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செய்யலை, ஏற்கனவே நான் செஞ்சுருக்கேன். கல்யாணத்துக்கு முன்னாடி பண்ணியிருக்கேன், வீடியோ போட்டிருக்கேன். அதனால் இது பண்ணி கொடுக்க சொல்லி ரொம்ப நாள் கேட்டுட்டு இருந்தாங்களா, நான் அதனாலேயே வெனிலா எசன்ஸ் வாங்கி ரெண்டரை மாதம் ஆயிடுச்சுங்க. அந்த வாங்கி வச்சுருக்கேன் பாருங்க. நான் மறந்துட்டேன், இது வாங்கினதே மறந்துட்டேன்.
இன்னைக்கு தான் வீட்டுக்கு
இது செஞ்சு கொடுக்கணும் சும்மா சும்மா கேட்டுகிட்டே இருப்பாங்க. அங்கே மட்டும் நீ செஞ்சு கொடுத்த rava pudding சாப்பிட்டு என்ன சொல்லுவீங்க, வயிறே நிறைஞ்சு போயிட்டுன்ட்டு கிண்டல் பண்ணுறதுக்காக சொல்லுவாங்க, நான் செஞ்சு கொடுக்கல அப்படிங்கிறதுக்காக.
வயிறே நிறைஞ்சு போச்சு. ஆ,
அதனால இது வந்து வெனிலா எசன்ஸ் வாங்கிட்டு வந்தோமா, அதையுமே வாங்கிட்டு ஃப்ரிட்ஜில் கொண்டு வந்து வச்சுட்டு அதையும் மறந்துட்டேன். அன்னைக்கு சொல்லி காட்டுறதுக்காக என்னமோ ஃப்ரிட்ஜில் விழுந்து கிடக்கு அப்படிதான் சொன்னீங்க. ஃப்ரிட்ஜில் திறந்தா அதில் என்னமோ விழுந்து கிடக்குடின்னு சொன்னாங்க. ஏன்னா அதையும் வாங்கி இன்னும் செஞ்சு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இன்னைக்கு வந்து வெனிலா எசன்ஸ் விழுந்து கிடந்துச்சு.
என்ன விழுந்து கிடந்தது? வெனிலா எசன்ஸ்.
ஏன்னா நான் செஞ்சு கொடுக்கல அப்படின்ட்டு குத்தி காட்டுறதுக்காக அது விழுந்து கிடக்கடி ஃப்ரிட்ஜுக்குள்ள அப்படின்னாங்க. சரி, இப்பதான் ஞாபகம் வந்துச்சா, சரி இன்னைக்கு செய்யலாம், ஃப்ரீயா இருக்காங்க, போடலாம் தம்பி, இவன் டிஸ்டர்ப் பண்ணுவான், செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எடுத்து வச்சிருக்கேன்.
ஆ,
இப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்துட்டு அதை ஃபுல்லாக எந்த பாத்திரத்தில் பண்ண போகிறீங்களோ அதில் வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. இந்த அளவுக்கு நான் பண்ணியிருக்கேன். பால் வந்து 2 டம்ளர் எடுத்திருக்கேன். எவ்வளோ இருந்துச்சுனாலும் பார்த்துக்கலாம். ஃபுல்லாக பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒட்டாமல் வரும். அதுக்காக இது ஃபஸ்ட்டு அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் இங்கே காட்டுங்க. இதுனா நான் ஸ்டவ் ஆன் பண்ணலை. இது வந்து சின்ன எண்ணெய் சட்டி, இது என்னமோ சொல்லுவோம். சரி, ஏதோ ஒரு சின்ன பாத்திரம் வச்சுக்கோங்க, எண்ணெய் சட்டி எது வேணாலும், கடாய்.
கடாய்.
இதை நான் ஃபஸ்ட்டு இதை கையை தொடச்சிக்கிறேன். அதுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சம் ஒரு 1/4 கப் அளவுக்கு வந்து சர்க்கரை சேர்க்க போகிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி சேர்த்துக்கிறேன்.
ம் ம்
வா, எந்த அளவுக்கு சர்க்கரை வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 கப் சேர்த்துக்கலாம். நான் வந்து நாங்கள் அளவுலாம் அளக்கலாம், எனக்கு தெரியுங்கிறதுனால சும்மா நான் சேர்த்துக்கிறேன் இந்த அளவுக்கு. இது கேரமலைஸ் பண்ணுறதுக்காக இந்த அளவுக்கு சேர்த்து. சர்க்கரை வேணுமாடி இரு ஆ காட்டு, இவன் கத்திக்கிட்டே தான் இருப்பான். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக மட்டும் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன், ரொம்ப சேர்க்க வேணாம், கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த கலரு என்ன கலர் வரும், தேன் கலர் வரும். இப்போ நான் கொஞ்சமாக தண்ணி சேர்க்குறேன். இருமையிலோ தள்ளு. நான் இன்னும் ஸ்டவ் ஆன் பண்ணலங்க. இந்த அளவுக்கு மட்டும் லைட்டாக மூழ்கி இருக்கான், இந்த அளவுக்கு மட்டும் பண்ணிவிட்டு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். ரொம்ப தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா பாகு மாதிரி போகும். லைட்டாக தண்ணி சேர்த்தோம் அப்படின்னா தான் அது வந்து இந்த பாருங்க இப்போவே நல்லா தண்ணி ஆயிடுச்சு. கலர் நல்லா மாறி வரணும். அந்த அளவுக்கு கைவிடாமல் கலரிட்டே இருங்க. இல்லைன்னா வந்து அதில் வந்து அப்படியே ஒட்டிக்கும்.
இது கலர் லைட்டாக சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் காட்டுறேன். கலர் பாருங்கள், ஓரளவுக்கு மாறி வந்துருச்சு. இன்னுமே நல்லா கலர் மாறி வரணும். அதுக்கப்புறம் நான் இதில் வந்து நெய் தடவி வச்சுருந்தோம்ல ஒரு பாத்திரத்தில். நெய் இல்லை அப்படின்னா நீங்கள் எண்ணெய் கூட தடவி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பட்டர் இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் போட்டுக்கலாம்.
நல்லா பஞ்சு மிட்டாய் ஸ்மெல் வருதுங்க.
ஆமாம், ஜீனியில் தான் செய்வாங்க அது. சோன் பப்படி சத்தம்.
சோன் பப்படி இல்லை, பஞ்சு மிட்டாய்.
சோன் பப்படி ஃபுல்லாகவே இதில் தான் பாப்பா பண்ணுவாங்க, ஜீனியில் மட்டும் தான் பண்ணுவாங்க. இந்த மாதிரி கலர் நல்லாவே மாறி வருது.
இல்லை ஸ்மெல்லு, ஆனால் பஞ்சு மிட்டாய் தான் வருது.
கலர் இந்த பாருங்க நல்லா மாறி வந்துருச்சு. இன்னுமே நல்லா கலர் மாறிட்டோம். அப்போ பார்க்க நல்லாயிருக்கும். எப்படி வரப்போகுதுன்னு தெரியலங்க. ஆனால் ஃபஸ்ட் டைம் செஞ்சபோது சூப்பராக வந்துச்சு. இப்போ இவங்க கேட்டுட்டாங்களே எப்படி வருதுன்னு தெரியல.
ம்.
குடு பாப்போம். இது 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 இறக்கணும் பாப்பணும். இந்த பாருங்க நல்லாவே மாறிடுச்சா?
சரி, தள்ளி போப்பா அந்த
இன்னும் நல்லா மாறி வரட்டும். ஷூ இங்கே பாருங்க, கலர் நல்லாவே மாறி வந்துருச்சு. இந்த கலருக்கு இருக்கணும். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். சர்க்கரை கலரு, சர்க்கரையை பாகு காய்ச்சுற மாதிரியா வெல்லமா அந்த கலருக்கு இருக்குது.
வெல்லம்.
இப்போ நான் இதை இந்த கரண்டி எங்கே வைக்கிறது? வைக்கிறேன். நான் ஆஃப் பண்ணிட்டேன். நெய் தடவி வச்சுருக்கோம்ல, அதில் மாற்றிக்கணும். ஏன் அப்படின்னா இதுலேயே வச்சிட்டோம்னா கொஞ்சம் நேரம் விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, கட்டி பிடிச்சிடும். அதுக்கப்புறம் நம்ம எதுவுமே பண்ண முடியாது. இங்கே பாருங்க, இதுவே பிடிச்சிக்கிடுச்சு, பிடிக்க ஆரம்பிக்குது.
கம்பி பதம்.
கம்பி பதம் கிடையாது, கலருக்கு தான் இது.
ம். ம்.
இப்போ என்ன கலர் இது இருக்குது? கரெக்டான கலர் தெரியுது அதில்? இந்த கலர் இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்கா?
ம். இங்கே சர்பத்து மாதிரி இருக்குதுங்க.
இது அப்படியே அப்படியே ஓரமாக இருக்கட்டும். இது ஆறி அது அப்படியே செட் ஆகிடும் அதில்.
அதான்.
இதெல்லாம் கசாமசான் இருக்குன்னு நினைக்காதீங்க. இது பால் வச்ச பாத்திரம், அது வந்து ரவா. அப்புறம் இங்கே காட்டுங்க, இதுவுமே கசாமசான். இது வந்து சாதம் வடிக்கிறதுக்காக சாதம் அரிசி ஊற வச்சுருக்கேன். இது உல வைக்கிறதுக்கு பானை. இதெல்லாம் வெந்நீர். கசாமசான் இருக்குன்னு நினைக்காதீங்க. என்ன பாப்பனே?
ம். அப்புறமா
இப்போ அடுத்து ஸ்டார்ட் பண்ணிடுறேன். இதில் வந்து பால் வந்து ஒரு 2 டம்ளர் வந்து பசும்பால். நீங்கள் என்ன பால் வேணாலும் வச்சுக்கோங்க, என்கிட்ட பசும்பால் இருந்ததுனால நான் வச்சுருக்கேன். 2 டம்ளர் பால் ஊற்றிருக்கேன். தண்ணி எதுவுமே ஊற்றல. அவங்க தண்ணி ஏற்கனவே ஊற்றி எடுத்து வந்துருப்பாங்க. நான் தண்ணி எதுவுமே எக்ஸ்ட்ரா சேர்க்கல. 2 டம்ளர் அளவுக்கு பால் ஊற்றிருக்கேன். இதை நம்ம இப்போ காய்ச்சிக்கலாம். கொதி வரட்டும். கொதிச்சோன்னு காட்டுறேன். இப்போ பால் நல்லா கொதிச்சு வந்துருச்சா? இதில் வந்து நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதுலேயுமே நம்ம பன்னீர் சர்க்கரை போட்டு தானே பண்ணியிருக்கோம், அதனால் ஓரளவுக்கு போட்டுக்கிறேன். கால் கப் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கிறேன். வேணும்னா கூட நம்ம சேர்த்துக்கலாம். சர்க்கரை தானே, அது லாஸ்ட்டாக மெல்ட் ஆகிடும் பத்தலை அப்படின்னா டேஸ்ட் பண்ணிவிட்டு. அதுக்கப்புறம் இதை அப்படியே ஒரு கலப்பு கலந்து விட்டுக்கலாம். அது தானாகவே கரைஞ்சிடும். இப்போ நான் இதில் வந்து ஒரு கால் கப்பு அளவுக்கு வந்து ரவை சேர்த்துக்கிறேன். கால் கப்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரும். நான் டீஸ்பூன் வச்சு தான் கணக்கு பண்ணியிருக்கேன்.
போதுமா? 1/4 கப் அளவுக்கு சேர்த்துருக்காங்க. டேபிள் ஸ்பூனாக இருந்தால் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. 2 டம்ளர் பாலுக்கு சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணி விடணும். ஃபுல் ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா சீக்கிரமாக கெட்டியாகிடும். அந்த பேர் என்ன, ரவை வந்து ஓரளவு அந்த அளவுக்கு வேகாது. அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு, வேகமாக பேசுகிறேன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுகிட்டே இருக்கலாம்.
ம்.
இது கூடவே வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, இது வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரம், நெய் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நான் முன்னாடி பண்ணின வீடியோவில் வந்து பட்டர் சேர்த்துக்கிட்டேன். பட்டர் எங்கள் வீட்டில் இல்லை, அதனால் நெய் சேர்த்துக்கிறேன். சார் நெய்யும் இல்லை அப்படின்னா நீங்கள் அதுக்கு பதிலாக வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். அதுவுமே இல்லை அப்படின்னா நீங்கள் அதுக்கு பதிலாக என்னது பப்பு பேச வரல ரோல் ஆகுதுன்னு சொல்லிடணும். அது பேர் என்ன, பட்டர் இல்லை.
பட்டர்.
பட்டர் லாஸ்ட் வீடியோவில் போட்டிருந்தேன். பட்டர் இல்லைங்கிறதுனால நெய் சேர்த்துருக்கேன். நெய்யுமே இல்லை உங்ககிட்ட, ரெண்டுமே இல்லை அப்படின்னா
வெண்ணெய். ம்.
எண்ணெய் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நெய் அப்படிங்கிறதுனால ஃப்ளேவர் நல்லா இருக்குங்கிறதுனால 2 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஆயில் அப்படின்னா நீங்கள் ஒரு டீஸ்பூனே போதும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கலந்து விட்டிங்கன்னா அது நல்லா வெந்து கெட்டியாகி வரும். அந்த ரவை வந்து நல்லா வெந்திருக்கிறது நல்லாவே தெரியும், கெட்டியாகி வரும். அது வரையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கலாம். கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா கெட்டியானதுக்கப்புறம் காட்டுறேன். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக வந்துருச்சு. இது நம்ம ஆற வைக்கணும் அப்படிங்கிறதுனால இந்த ஸ்டேஜ்லேயே நான் வந்து எடுத்துடுறேன். ரொம்ப கெட்டியாகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அதில் ஊற்ற முடியாது. அப்புறம் இதில் வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துருக்காங்க. ஸ்வீட்டு வந்து கொஞ்சம் தூக்கி கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பிஞ்ச் மட்டும் நான் அதில் உப்பு சேர்த்துட்டேன். இந்த அளவுக்கு வந்துட்டு நான் ஸ்டவ்வையும் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இதை ஆறட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம அதில் முட்டையில் ஊற்றணும். அது இல்லைன்னா முட்டை வந்து ரொம்ப சூடாக இருக்கிறதோட ஊற்றுனோன்னா முட்டைலாம் வெந்து தனித்தனி பிரிஞ்சு வந்துடும். அதனால் ஆறுனதுக்கப்புறமா காட்டுறேன். இந்த ரவையில் வந்து வேகும் போது என்ன பண்ணுறீங்கன்னா டக்குன்னு கெட்டியாகிறத அந்த மாதிரி வச்சுக்கக்கூடாது. கெட்டியாகிற ஓரளவுக்கு கெட்டியாகிறப்ப என்ன ஆகும்னா வெந்து இருக்கிற மாதிரி உங்களுக்கே தெரியும்ல, அந்த கேசரி பதத்துக்கெலாம் வெந்திருக்கும்ல, அந்த மாதிரி வெந்து இருக்கணும், கொஞ்சம் கெட்டியாகணும். அந்த மாதிரி பார்த்துக்குங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ரவை போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஆவியில் வேக வைப்போம்ல, அதுலேயும் கொஞ்சம் வெந்துடும். ஓரளவுக்கு ஒரு முக்கால் அளவுக்கு வெந்துச்சு அப்படின்னா ஓகே. ரொம்ப வேகலை அப்படின்னா கூட விட்டுற வேண்டாம். நம்ம இட்லி பாத்திரம் அப்படி இல்லைன்னா குக்கரில் வச்சு வேக வைப்போம்ல, அதில் கொஞ்சம் வேகும். அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்கேன்னா, இது வந்து கொஞ்சம் செட் ஆகிடுச்சு பாருங்க. கேரமலைஸ் பண்ணது வந்து செட் ஆகிருக்கு. அப்புறம் இதில் வந்து 2 முட்டை வந்து உடச்சி ஊற்றிருக்கேன். உடச்சி ஊற்றிட்டு இதில் வந்து இப்போ 3 கரு இல்லை, ஆமாம் பாப்பு, கொஞ்சம் இதுலேருந்து வெளியில் போயிட்டு இருக்கு, உடஞ்சி போயிருக்கு.
3 கருவு இருக்கு. ஓகே.
அதில் வந்து கொஞ்சமாக வந்து வெண்ணிலா எசன்ஸ் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஃப்ளேவருக்காக. சப்போஸ் உங்ககிட்ட வெண்ணிலா எசன்ஸ், ஏன்னா ஸ்மெல் அடிக்கும், இன்னொன்று வந்து ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் அந்த புட்டிங்கோட ஃப்ளேவர். அதுக்காக வெண்ணிலா எசன்ஸ் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு. ரொம்ப குட்டி முடியாக இருக்குங்கிறதுனால நான் உன்னை ஓட்டிக்கிறேன். ஓவராக இருக்கும் ஸ்மெல்லு. இது என்ன ஃப்ளேவர்? இது சரி, வெனிலா எசன்ஸ் தான் என்ன ஃப்ளேவருங்கிறேன். அப்படி சப்போஸ் உங்களுக்கு வெனிலா எசன்ஸ் இல்லை அப்படின்னா அதுக்கு பதிலாக வந்து இது வந்து ப்ரொமோஷன் பார்ப்போம். வெனிலா எசன்ஸ் இல்லை அப்படின்னா அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன சேர்க்குறீங்கன்னா, இப்போ தானே நான் சொன்னேன்,
ம்.
வெனிலா எசன்ஸுக்கு பதிலாக ஏலக்காய் இருந்துச்சுன்னா ஏலக்காயை வந்து 3 ஏலக்காயை வந்து நசுக்கிட்டு இடிச்சிட்டு நீங்கள் அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். வெனிலா எசன்ஸ் இல்லை அப்படின்னா. ஆனால் வெனிலா எசன்ஸ் சேர்த்தா தான் அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஆப்ஷனல், இது இல்லை அப்படின்னா நீங்கள் ஏலக்காயை வந்து இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்கன்னு சொல்கிறேன். இப்போ இது என்ன பண்ணுறேன்னா, நான் வெனிலா எசன்ஸும் முட்டையும் சேர்த்துருக்கேன் இல்லையா, நிறைய டைம் வெனிலா எசன்ஸ்னு சொல்கிற மாதிரியே இருக்குது.
ம். ம். வெனிலா எசன்ஸோடய வாழ்ந்துட்டு இருக்கீங்க.
ரெண்டுத்தையும் அது என்ன நல்லா அடித்து விட, என்கிட்ட விஸ்க் இல்லை, அங்கே இருந்துச்சு அடித்து விட்டுருந்தேன்னா இது கையாலேயே நல்லா அடித்து விட்டுங்க. அந்த ஒயிட்டு அப்புறம் இந்த எல்லோ கருன்னு எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகி என்ன கலர் வரும், ஒரு மாதிரி ஒயிட் கலந்த கலர் மாதிரி வரும்ல, நல்லா அடித்து விட்டுக்கோங்க. ரெண்டும் மிக்ஸ் ஆகிற அப்படியே வரும், ஒயிட் கலர் வராது.
இல்லை, கரும் பச்சை அளவுக்கு வரும்.
நல்லா அடிச்சு விடும். விஸ்க் இருந்தால் கொஞ்சம் ஈஸியாகிடும். இது கொஞ்சம் பரவாயில்ல, அது ஆறுற நேரத்துக்கு இதில் பண்ணணும்னா கரெக்டாக இருக்கும். ஆறுனதுக்கப்புறம் பண்ணலாம்னு நினச்சேன். இது எப்படியும் நம்ம அடிக்கிறதுக்கு லேட் ஆகுங்கிறதுனால அது ஆறுற டயத்தில் பண்ணிக்கலாம். ஆனால் நாங்கள் சீக்கிரம் சாப்பிட்ணும், பசிக்கும், சாதம் வேகணும், கொஞ்ச நேரம் தூங்கணும், தூங்க டைம் இருக்காது. இடியாப்பம் தான்,
போதுமா?
இடியாப்பம் இருப்போம்னு அடிக்க முடியலங்க, இவ்வளோ தான் வருது. இன்னும் கொஞ்சம் நேரம் அடிக்கிறேன். ரொம்ப நேரம் அடித்ததுக்கப்புறம் நான் காட்டுறேன். இந்த கலர் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். முடிஞ்ச வரையும் அடிச்சுக்கங்க. நான் எந்த அளவுக்கு அடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு. இப்போ இந்த அளவுக்கு தான் அடித்து வச்சுருக்கேன் நான். இது அவ்வளோதான் அடிக்க முடியுது. இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆனிச்சுனாலே போதும். அதுக்கப்புறம் வந்து இன்னும் இதை ரவை வந்து ஆறில் ஓரளவுக்கு ஹீட்டாக இருக்குது. ரொம்ப ஹீட்டாக இல்லாமல் ஒரு அரை பதத்துக்கு வந்துச்சு. வந்ததுக்கு அப்புறம் இதில் நான் ஊற்றிக்கிறேன். இதில் வந்து அதுக்கு முன்னாடி வந்து இட்லி பாத்திரத்தில் வந்து தண்ணி வச்சுருக்கேன். இது வந்து என்கிட்ட வந்து இதுக்கு ஸ்டாண்ட் இல்லை. இந்த கலவடை சொல்லுவோம்ல, அந்த குழம்பு சாதம்லாம் இறக்கி வைக்கிறதுக்கு அது இருந்துச்சு. அது வச்சுட்டாலும் ஓகே, இல்லை ஸ்டாண்டு இருந்துச்சுனாலும் வச்சுக்கோங்க. அப்படி எதுவுமே இல்லை என்ன பண்ணுறீங்கன்னா, காட்டுறேன். இட்லி தட்டு இருக்குது அப்படின்னா இட்லி தட்டு தண்ணி வச்சுட்டு இட்லி தட்டு மேலே வச்சுட்டு நீங்கள் எந்த பாத்திரத்தில் வைக்கிறீங்களோ அந்த பாத்திரம் இதில் நிற்காதுங்கிறதுனால நான் வச்சுருக்கேன். சில பேர் வீட்டில் இந்த முட்டு மாதிரி இல்லாமல் இருக்கும், அந்த மாதிரி இருக்கும்ல இட்லி ஊற்றுறதுல. அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி வச்சுட்டு அது மேலே வச்சுட்டு கூட நீங்கள் மூடிக்கலாம். என்கிட்ட ஸ்டாண்டு இந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறதுனால தண்ணி வச்சுட்டு அது மேலேயே நான் இதை வச்சுருக்கேன் ஸ்டாண்டுக்கு பதிலாக. ஸ்டாண்டு இருந்துச்சுன்னா ஓகே, இல்லைங்கிறதுக்கு இல்லை அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்னா அந்த இட்லி ஊற்றி வைப்போம்ல அந்த தட்டு இருந்துச்சுன்னா வச்சுட்டு அது மேலே நீங்கள் பண்ணி வச்சுருக்கிற பாத்திரத்தை வச்சுக்கலாம். இது நான் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன், தண்ணி சூடாகிட்டு இருக்கு.
நம்ம எல்லாத்தையுமே ரெடி பண்ணி இதுக்குள்ளே வச்சதுக்கு அப்புறமா ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அதை நான் சொல்லும்போது செய்கிறேன், இப்போயே சொன்னால் புரியாது. நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல ரவா, இது வந்து நான் எந்த அளவுக்கு காட்டினா ரொம்ப கெட்டியாகிடுச்சு பாருங்க. ரொம்ப கெட்டியாக இறக்குனீங்கன்னா ரொம்ப கட்டியாயிடும். இந்த மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணுறீங்கன்னா ஓரளவுக்கு சூடு ஆறுனதுக்கு அப்புறம் பண்ணணும். சூடாக பண்ணிங்கன்னா முட்டை வந்து பிரிஞ்சு போயிடும். இது வந்து அப்போக்கப்போ மிக்ஸ் பண்ணி விடணும். ரெண்டு கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து விடுவேன். எடுத்துகிட்டு இருக்கீங்க?
ம். மிக்ஸ் பண்ணு.
இல்லை, இது வலிச்சு விடுங்க. கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது வந்து நான் சொன்னது மாதிரி ரொம்ப சூடாக இருக்கும்போது இதுக்குள்ளே போட்டுறாதீங்க. அதே மாதிரி ஓரளவுக்கு தண்ணியாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் கெட்டியாக இருக்கும் போதே ஆஃப் பண்ணிவிடுங்க. ரவை ரொம்ப கெட்டியாக இறக்குனீங்கன்னா ரொம்ப கட்டியாக போயிடும். அதனால் சொன்னேன்ல, அந்த பதத்துக்கு இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லாமே மிக்ஸ் ஆகிடுச்சா? இன்னும் கொஞ்சம் இருக்குது, நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டுறேன். இப்போ நம்ம வந்து கேரமலைஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல, இதை பாட்டுங்க.
ம்.
அதில் வந்து ஏற்கனவே செட் ஆகிடுச்சு. இங்கே பாருங்க, கட்டி ஆகிடுச்சு. ஆனால் நம்ம அதில் வேக வச்சுட்டு திருப்பி எடுக்கும்போது நெய் தடவி இருக்கிறனால ஈஸியாக வரும். இப்போ நம்ம இதை மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறத இதில் நம்ம ஊற்றுறேன். அது ஊற்றிட்டு ஆற வச்சோம் அப்படின்னா தான் அதில் செட் ஆகும். இல்லைன்னா நீங்கள் உடனே உடனே பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ நம்ம இது ஊற்றின உடனே என்ன ஆகும்னா அது அப்படியே பிரிஞ்சிடும், உங்களுக்கு அந்த கலர் வராது. ஊற்றி வச்சிட்டோன்னா இது வந்து ஃபுல்லாக இந்த மாதிரி மட்டை பண்ணிக்கிறேன்.
ம்.
பேர் என்ன? மண்ணு மட்டை வளவை. இது நல்லா செட் ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க. இப்போ வந்து இதுக்கு தகுந்த மூடி ஒன்று போடணும். இப்போ நான் மூடி வந்து தேடுறேன், இந்த மாதிரி தான் தேடணும். இந்த மாதிரி கரெக்டாக இருக்குமா?
ம்.
இது கரெக்டாக செட் ஆகுதுங்க. இதுக்குள்ளே இந்த பாரு, கேப் இல்லாமல் இருக்குது. அதுக்குன்ட்டு கேப் வச்சு மூடி இருந்தாலும் ஓகே. இது இந்த வந்து அந்தளவுக்கு போகாது. நல்லா மூடி வச்சுட்டு இதை அப்படியே தூக்கி, இது ஸ்டாண்டு ரொம்ப குட்டியாக இருக்காமல் கரெக்டாக செட் ஆகுது. ஓகே தான், இப்படி இருக்கட்டும். இப்போ நம்ம மூடி போட்டுக்கலாம். மூடி போட்டுட்டு சிம்மில் வச்சுருந்தேன் நான், ரொம்ப கேஸ் வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு. ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேமுக்கும் லோ ஃப்ளேமுக்கும் கொஞ்சம் இடையில வச்சுட்டு ஒரு 25லேருந்து 30 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். அது வெந்து வரட்டும். வெந்துருச்சா என்னன்னு செக் பண்ணுறதுக்கு கத்தியை வச்சு பார்ப்போம். அது பண்ணும்போது காட்டுறேன். ஓகே, இப்போ வந்து 25 நிமிஷம் ஆயிருக்குங்க. நான் 25லேருந்து 30 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வைக்கணும்னு சொல்லியிருந்தேன். 25 நிமிஷம் இருக்குது. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வெந்துட்டா என்னன்னு கத்தி வச்சு நான் பார்ப்போம். சப்போஸ் வேகலைன்னு ஒரு 5 நிமிஷம் வச்சுக்கலாம்.
ஓகே. ம்.
இப்போ நான் ஓப்பன் பண்ணுறேன்.
கத்தி எடுங்க ஃபஸ்ட்டு.
ஆவி அடிச்சிட்டோம். நான் கத்தி எடுத்து வச்சுக்கிறேன்.
ம்.
ஓப்பன் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. அந்த மாதிரி ஆவி இப்படியே பறக்குது, பயமாக இருக்குது. தண்ணியை மெதுவாக அந்த சைடு ஊற்றி விட்டுறேன். என்ன பாப்பு என்னங்க சத்தம்? கத்தி விட்டு பார்க்குறேன். ஆ எந்திரிச்சா என்னன்னு பார்க்க.
ம்.
இதுலேயே தண்ணி விட்டுருக்கோ? இல்லை இல்லை, இந்த மாதிரி ஒட்டாமல் வருது. அப்படின்னா வெந்துடுச்சு. அப்போ நம்ம இறக்கிடலாமா?
ம்.
ஓகே,
ஓகே.
25 நிமிஷம் வச்சுருக்கேங்க. 25 நிமிஷத்துலேயே வந்து கத்தி விட்டு பார்த்தேன்னா வந்து ஒட்டலை.
ம்.
சப்போஸ் உங்களுக்கு லைட்டாக ஒட்டி வரா மாதிரி இங்கே பாருங்க, எதுவுமே இல்லை. சப்போஸ் ஒட்டி வரா மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வச்சுக்கோங்க.
ம்.
நான் 25 நிமிஷம் தான் வச்சுருக்கேன். அது லோ ஃப்ளேமில் எனக்கு ஒட்டாமல் வந்துடுச்சு. ஸோ நான் வந்து இதை எடுத்துடுறேன்.
ஓகே.
துணியில் எடுக்கலாம், ஒட்டிக்கணும் இந்த மாதிரி வச்சு எடுக்கிறேன். தண்ணி இருக்குது. தண்ணி வந்து இந்த பாத்திரத்தை தொடுற அளவுக்கு வச்சுருந்தேன். ஏன்னா கம்மியாயிடுச்சுன்னா ரொம்ப அடி பிடிச்சிரும் அப்படிங்கிறதுனால நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இப்படி இருக்கா? இதை வந்து என்ன பண்ணணும்னா கொஞ்ச நேரம் இப்படியே விட்டுறலாம், ஆறட்டும்.
ஓகே.
ஓரளவுக்கு ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம எடுத்துக்கலாம். இதை அப்படியே வச்சிடுறேன்.
ஓகே.
நம்ம சாப்பிட்றலாமா?
ம்.
ஆறுனதுக்கு அப்புறமா எடுக்கிறீங்க தானே?
ம்.
ஆறுனதுக்கு அப்புறமா என்ன பண்ணணும்னா அதை நான் எடுக்கும்போது காட்டுறேன். கொஞ்ச நேரம் ஆறட்டும்.
ம்.
ஓரளவுக்கு பாதி அளவுக்கு ஆறுனதுக்கு அப்புறமா நான் அது எப்படி வருது அப்படின்னு கம்மியாக பேசுகிறேன். பாதி பாதி சூடு குறைஞ்சதுக்கு அப்புறமா எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன். நல்லா வந்துச்சு அப்படின்னா ஓகே, வரும்னு நம்பிக்கையாக இருக்கேன். ஏன்னா என் மாமா வந்து அவங்களுக்குன்னு ஏதாவது நான் செஞ்சேன் அப்படின்னா நல்லா வராதுன்னு அவங்களாம் சொல்கிறாங்க. பட் நல்லா வருதா என்னன்ட்டு பார்க்கலாம்.
ம். சரி.
இப்போ நல்லாவே ஆறிடுச்சுங்க. ரொம்ப நல்லா ஆறிட்டேன். ஏன்னா சாப்பிட போயிட்டோம், சாப்பிட்டுட்டு வர லேட் ஆயிடுச்சு. இவங்கள ஆர்வ கோளாறுல என்ன பண்ணிட்டேன்னா உங்களுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு சும்மா ஆறுனதுக்கு அப்புறம் தான் இப்படி செய்யணும், பட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு பண்ணினேன்.
ம்.
இந்த மாதிரி கத்தியை வச்சு சைட்லலாம் அப்படி எடுத்து விட்டேன். அது என்னாச்சுன்னா ஒரு மாதிரி இதாயிடுச்சு. ஆறுனதுக்கு அப்புறம் பண்ணுங்க. இது வருதா என்னன்னு தெரியலங்க. பார்க்கலாம். நான் அப்படி கவுத்து விடுறேன். வேண்டிக்கங்க, எல்லாரும் வேண்டிக்கங்க. இப்படி கவுத்து விட்டுட்டு இப்படி தட்டி விட்டுட்டு பார்ப்போம். நான் வரமாட்டேங்குது, வரமாட்டேங்குதுங்க. ஆனால் ஃபஸ்ட் டைம் வந்துச்சு.
நான் சொல்லலை.
இல்லை, நான் தட்டி வர வைக்கிறேன். ரொம்ப செட் ஆயிடுச்சு உள்ள இருக்குது, என்னன்னு தெரியலையே. ஆனால் ஃபஸ்ட் டைம் கரெக்டாக வந்துருச்சு.
வரமாட்டேங்குதுப்பா.
மரம்தா
வர வைக்கிறேன்.
காதுக்குள்ள குருவி ரிங்குன்னு சுத்துமே.
போச்சா? ஏ இல்லை, நான் நல்லா எடுத்து எடுத்து விடல. ஏ இது என்ன காரணம்னு நான் சொல்கிறேங்க, ரொம்ப இதாயிடுச்சு. என்னன்னா நான் சொல்கிறேன் பாருங்களேன், கரெக்டாக ஒரே மாதிரி இல்லாமல் இங்கே பாருங்களேன், இங்கே இப்படி வந்துட்டு வருதுல்ல, இதில் வந்து நான் ஊற்றி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இருக்கிறதுனால நான் கத்தி விட்டேன் அப்படின்னா ஒரே ஈவனாக இருக்குது அப்படின்னு சொன்னால் தான் வந்து கரெக்டாக கத்தி உள்ளே போகும். இது உள்ளே போக முடியல. இது என் மிஸ்டேக் கிடையாது, அது நான் பண்ணது தப்பு இல்லை, பாத்திரம் நான் செலக்ட் பண்ணது தப்பு. இங்கே பாருங்க, அதான் நான் தப்பு பண்ணியிருக்கேன். இந்த பாருங்க, இதுலேயே ஒட்டிக்கிச்சு பாருங்க. கிண்டுனதுனால அப்படி அசிங்கமாக போயிடுச்சுங்க. ச்சே, இப்படியே நீங்கள் சாப்பிட்றதுனால சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஃப்ரீசரில் ஒரு 10 நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா கொஞ்சம் சில்லுன்னு அதுவுமே நல்லாயிருக்கும்.
படிக்க தெரிஞ்சா படி.
ஏ இங்கே பாருங்க, ஐயோ சாரி, கத்தியில் இந்த கத்தியில் வந்து விழுந்துருச்சு. இங்கே பாருங்க எப்படி இருக்கு, சூப்பராக இருக்கா?
வை வை அப்படி வை.
ஃபஸ்ட்டே சொன்னாங்க பாத்திரத்தை மாற்ற சொல்லி, நான் தான் அது பண்ணிட்டேன். பாத்திரம் பிரச்சனை தான், மற்றபடி எல்லாமே நல்லா தான் வந்திருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும் கண்டிப்பாக. எப்படி நல்லா இருக்கா? டேஸ்ட் பண்ணுறேன், நான் ஸ்பூன் எடுத்துக்கிறேன். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அவ்வளோதாங்க, நீங்கள் வேணால் ட்ரை.
வந்து எப்படி எப்படிலாம் pudding பண்ணக்கூடாதோ, என்னென்ன தப்புலாம் பண்ணக்கூடாதோ அதெல்லாம் சொல்லி காமிச்சிருக்கிறோம். அடுத்த டைம் கரெக்டாக சொல்லி
இல்லை, நான் அந்த பாத்திரம் சொன்னேன்ல, அந்த பாத்திரத்தில் அடியில் வந்து ஒரே மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது தப்பு பண்ணியிருக்கேன், அதை மாற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் வேற என்ன பண்ணேன்,
pudding பண்ணேன்.
அவ்வளோதான். மற்றபடி எல்லாமே கரெக்டாக தான் வந்திருக்கு. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுவரை எங்கள் வீடியோ ரொம்ப பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் எங்கள் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye.
Bye.